அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசிக்கு 2026 பிப்ரவரி மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இந்த பதிவு ஒரு கைடன்ஸ்க்காக எடுத்துங்க. இந்த கன்னி ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் வளர்ச்சியும் வேதனையும் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். அதாவது எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கோ அந்த அளவுக்கு பணமும் வரும், முன்னேற்றமும் இருக்கும். அதே சமயத்துல சில நெருக்கடிகளும் இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி, தொழிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் கொஞ்சம் சில நெருக்கடிகளும் இருக்கும். அடுத்தது பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு நீங்க ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். அவசரப்படக்கூடாது, முன்கோபத்தால காரியத்தை கெடுத்துக்க கூடாது. அதே போல எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபோர்ஸ்ஃபுல்லா இறங்கி செயல்படலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தள்ளி போகும். லெத்தாஜிக்கலா கேஷுவலா அதை விட்டுட்டு அதை மறந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காரியம் சக்சஸ் ஆயிடும். ராசிக்கு 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் 5ஆம் பாவகத்துல மாதத்தோட முதல் 13 நாள். செவ்வாய் 8 குடியவன் 3ஆம் அதிபதி உச்சம் பெற்று 5ஆம் பாவகத்துல. சோ இந்த 5ஆம் பாவகம் என்பது புத்திஸ்தானம். இந்த புத்திஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் போது சில நேரங்கள்ல அவசரப்பட்டு செயல்படுறது பாதிப்பை கொடுக்கும். அதே போல பிள்ளைகள் வகையில செலவுகள் அல்லது பிள்ளைகளுடன் மன வருத்தங்கள் போன்றவை ஏற்படும். மேலும் சில பேருக்கெல்லாம் தொலைதூர பயணங்களும் சாத்தியம் உண்டு. சில பேருக்கு ஊர் விட்டு வெளியூருக்கு போய் வேலை பார்க்கக்கூடாது, அல்லது இருக்கிற வேலையில கொஞ்சம் நெருக்கடி வந்து அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். மேலும் சில பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைச்சி போவீங்க. இந்த செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது பாத்தீங்கன்னாக்க அவசரப்படக்கூடாது, விளையாட்டுத்தனமா எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். உங்களின் உடல்நல விஷயத்திலையும் கவனம் செலுத்திக்கணும், பிள்ளைகளின் உடல்நல விஷயத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். குழந்தைகளாக இருக்கிறாங்கன்னா, வளர்ந்த பிள்ளைகளாக இருக்காங்கன்னா அவங்களோட சில மனஸ்தாபங்கள்லாம் வந்து போகும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். இந்த மாதத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, நீண்ட நாளா உங்களோடு பேசாம இருந்த அல்லது நீண்ட நாளா மறந்து போன சில நட்பு அல்லது சில உறவு உங்களுக்கு கால் பண்ணலாம், அல்லது உங்ககிட்ட பேசலாம், அல்லது மீண்டும் கூட நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது புதிய நட்பு ஏற்படாது, ஆனா பழையவர்கள், ஏற்கனவே பழகியவர்கள் தொடர்பு ஏற்படும். பழகியவர்களுடைய விட்டு போன உறவு, விட்டு போன பந்தம் ஏற்படும். சொந்தத்துல கூட பாத்தீங்கன்னாக்க சில பேர்ல உங்ககிட்ட பேசாம இருப்பாங்க, சில பகையா இருக்கும். அவங்க திடீர்னு வருவாங்க, ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிக்காக உங்களை அழைக்கிறதுக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சொந்தக்காரர்களுடைய சுப நிகழ்ச்சிகளோ அல்லது உங்களுடைய நண்பர்களின் சுப நிகழ்ச்சிகளோ இதுல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தை பொறுத்தவரை உண்டு. அல்லது உங்க இல்லத்திலேயே கூட சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்கு. ஆனா ஐந்தாம் இடத்துல இந்த செவ்வாய் மாசம் ஃபுல்லாவே இருக்கு. அதனால கொஞ்சம் கோவப்படாம அமைதியா இருக்கணும். அதே போல எட்டு குடியவன் ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறதுனால பண விரயமும் கொஞ்சம் செலவாகும். அதாவது பணம் வரும், எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். ஆடம்பர செலவை கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா கடனுடைய அழுத்தம் அதிகமாகவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். கடனை கொஞ்சம் திருப்பி செலுத்துற மாதிரியான சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்போ பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய நிலைமையும் சில பேருக்கு ஏற்படும். இந்த செவ்வாய் வந்து பலம் பெற்று இருக்கிறதுனால சொத்துக்கள் வகையில ஆதாயம் உண்டு. அதை வந்து சுப கடன் கூட சில பேர் வாங்கலாம். அதாவது லேண்ட் வாங்குறது, வீடு வாங்குறது, அந்த மாதிரியான விஷயத்துக்கு கூட கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். ஆனா அதே சமயத்துல புதனும் சுக்கிரன் ராகு இந்த சேர்க்கை வந்து ஆறாம் பாவகத்துல இருக்கு இல்லையா? அப்போ இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை ஆறாம் பாவகத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். கடனுடைய அழுத்தம் ஏற்படும், பணமும் வரும். பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு ஒப்பந்தங்கள் செய்யறதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அல்லது ஒப்பந்தங்கள் செய்யாம இருக்கிறது நல்லது. சைன் போடுறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல கொஞ்சம் எதிர்கால வாழ்க்கை பற்றிய பயம் எல்லாம் கொஞ்சம் அடுத்த மாசத்துக்கு தான் இருக்காது. கொஞ்சம் என்ன நடக்குமோ எது நடக்குமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா வந்து நீங்க அதுக்குரிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை அணிவிச்சு வழிபாடு செய்றீங்க. அதே போல சிவபெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம் ஒண்ணு செய்றீங்க கோயிலுக்கு போயிட்டு பிரதோஷ நாட்கள்னா இந்த எதிர்கால வாழ்க்கை பற்றிய பயம் என்பது உங்களுக்கு நீங்கும். அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்துல தொழிலை விரிவுபடுத்துறதை தவிர்க்கலாம். அல்லது புதிதாக பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதம் அடுத்த மாதமும் தவிர்க்கலாம். ஜூன் மாசத்துக்கு மேல நீங்க புதிதாக பிசினஸ் ஆரம்பிக்கணும்னாக்க அதை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போதைக்கு தொழிலை விரிவுபடுத்துறது கூட ஸ்டாப் பண்றது நல்லது. இப்போதைக்கு இருக்கிற தொழிலை அப்படியே நடத்துங்க. பிசினஸ் பண்ணக்கூடியவங்க ஆஸ் யூஷுவல் இன்கம் வரும், ஆனாலும் கொஞ்சம் கையை கடிக்கும். அதே சமயத்துல கடனுக்கு வியாபாரம் பண்ண வேண்டாம். அதிக கடன் பட்டும் தொழிலை நடத்துறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். அதாவது ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான முதலீடுகளை தவிர்க்கணும். குறிப்பா வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். லாட்ரி சீட்டுல லாபம் வந்துருமான்னு நினைச்சு நீங்க போட்டு அதுக்கு பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த புத்திஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கனால லாபமற்ற விஷயத்துல ஈடுபட்டு உங்களை வந்து செயலிழக்க செய்யும், லாபத்தை குறைக்கும் அல்லது நஷ்டப்படுத்தும். புதிய திட்டங்கள் அல்லது கவர்ச்சிகரமான திட்டங்கள்ல முதலீடு செய்யலாம்னு போவீங்க. யாரையாவது நம்பி சீட்டு போட்டு ஒரே வருஷத்துல எவ்வளவு காசு வருது அப்படின்னு சொன்னா நம்பி போனீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்கும். குறிப்பா அந்த சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடியவங்க அந்த உங்களுடைய பணத்தை வந்து சரியான விதத்துல முதலீடு செய்யலாம். தங்கத்துல முதலீடு செய்யலாம் அல்லது லேண்ட்ல முதலீடு செய்யலாம். இந்த மாசத்தை பொறுத்தவரை லேண்ட்ல 100% முதலீடு செய்யலாம். ரியல் எஸ்டேட்டு அதே போல கமிஷன் தொடர்பான தொழில், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில், விவசாயம் சார்ந்த தொழில், இந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே இருக்கும். அவங்க ஆஸ் யூஷுவலாகவே இருப்பாங்க. ஆசிரியர் பணி, புரோகிதம், கன்சல்டேஷன் பண்றவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல என்ன 2 குடியவன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. பட் எதிரிகளும் கொஞ்சம் இருப்பாங்க. அதாவது சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்க வாக்காலேயே சில புதிய எதிரிகளும் வரலாம், அல்லது பழைய எதிர்ப்புகளும் வரலாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. அதே போல பிசினஸ் பண்றீங்கன்னா கொஞ்சம் போட்டி பொறாமலாம் அந்த மாசம் கொஞ்சம் வரும். அதனால முடிந்த அளவுக்கு வந்து இந்த அமாவாசை அல்லது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு ஒரு லெமன் வாங்கி உங்களை வந்து பெரியவங்க கையில கொடுத்து, அம்மா அப்பா அல்லது ஈவன் மனைவி கையிலேயே கூட கொடுத்து அல்லது கணவன் கையில கொடுத்து சுத்தி போட சொல்லிக்கலாம். அதாவது உங்க முகத்துக்கு நேரா 3 முறை வலதுபுறமாகவும் இடதுபுறம் 3 முறையும் சுத்தி அதை முதல்ல கட் பண்ணி சுத்தி வாசல் வெளியில வீசிடலாம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை ஈவினிங்கோ அல்லது அமாவாசை ஈவினிங்கோ செய்யும் போது உங்க மேல இருக்கக்கூடிய அந்த திருஷ்டி போட்டி பொறாமைகள்லாம் குறையும், கழியும், அந்த திருஷ்டி கழியும். இருக்கிறதுலயே மோசமானது கண் திருஷ்டி தான். கல்லடி பட்டாலையும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அது 100% உண்மை. ஸோ அதை பார்த்துங்க. அப்புறம் சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கு. திருக்கணிதத்தின்படி வாக்கிய பஞ்சங்கத்தின்படி வந்து மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து 7ஆம் இடத்துல இருக்கும். ஸோ அப்போ திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும், கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். அது வந்து மூன்றாவது நபரால தான் வரும். கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா தான் போயிட்டு இருக்கும். ஆனா திடீர்னு வந்து ஒரு உறவுகளால அல்லது திடீர்னு வாழ்க்கை துணைவரின் உறவுகளால அல்லது உங்களின் உறவுகளால திடீர்னு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகி அதனால ஒரு மன வருத்தங்கள் வரலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இல்லை. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு வரன் பாக்குறீங்கன்னாக்க வரன்கள்லாம் வரும், கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதல் இருப்பவர்களுக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும். குறிப்பா அதாவது ஏதோ ஒரு வகையில வந்து மனஸ்தாபத்தோட சற்று பிரிந்திருக்கீங்க காதலர்கள்னா இந்த நேரத்துல காதல் வந்து கை கூடும். அது கல்யாணத்துல கூட முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி காதலிச்சுக்கிறவங்க இப்ப வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், திருமணத்துக்கான முயற்சிகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இந்த குரு பகவான் பொறுத்தவரையில 10ஆம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நிலையில வந்து பணமும் கொடுப்பார். 10ல வந்து குரு இருக்கிறது வந்து தொழில்ல வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா செயல்பட்டுட்டு இருப்பீங்க. எதையாவது செஞ்சு புதுமையை புகுத்தி பிசினஸ் டெவலப் பண்ணணும்னு பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இருக்கும். வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் அதற்கேற்ற முன்னேற்றங்கள் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோவும் கிடைக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை ராகு வந்து 6ஆம் இடத்துலயும் 12ல கேது இருக்கு. இந்த கேது 12ல இருக்கிறதுனால அந்த தாம்பத்திய சுகம்ன்றது கொஞ்சம் அவ்வப்போது சரியாக இல்லாமல் அல்லது உடல்நலத்துல சில தொந்தரவுகளால தாம்பத்திய சுகம் கிடைக்காம அல்லது தள்ளி போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். தூக்கம் சற்று குறைவாக இருக்கும், தூக்கம் இல்லாமல் இருக்கும். சில பேர் தூக்க மாத்திரை போட்டுட்டு கூட தூங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும்.
ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால வந்து எதிரிகள், எதிர்ப்புகள், பிரச்சனைகள், போட்டிகள் எல்லாமே இருந்தாலும் எல்லாத்தையுமே முடிவில் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. அதாவது கஷ்டம் ஒரு மன அழுத்தத்தை கொடுத்தாலையும் அந்த மன அழுத்தம் தான் உங்களை ஜெயிக்க வைக்கிறதே. எதிரிங்க உங்களுக்கு டஃப் கொடுத்தாலையும் அதனால புதுசா ஏதாவது செஞ்சு நீங்க அவங்கள ஜெயிப்பீங்க. கடைசியில வந்து அந்த இறைவனுடைய அருளால நீங்க ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதுதான் கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து சூரியன் ஆறாம் இடத்துக்கு போறது பெரிய அளவுக்கு பாசிட்டிவ். ஏன்னா விரையாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது, சூரியன் இருக்கும்போது அந்த எதிர்ப்புகளை அடக்கி ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். அதே போல அரசாங்க வகையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அல்லது வழக்குகள் இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த வழக்குகளில் வெற்றி ஏற்படும், அல்லது வழக்குகளை விட்டு நீங்க விலகக்கூடிய வாய்ப்பு வரும். மேக்சிமம் அசட் வகையில அல்லது ஏதோ ஒரு வகையில வீடு கட்டுறது ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரியான சுப விரயங்கள், வாகனத்துல செலவு அல்லது வாகனம் புதிதாக வாங்குறது, இந்த மாதிரியான சுப விரயங்கள் இந்த மாதத்துல நிறையவே உண்டு. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதெல்லாம் உண்டு. கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை போய் இஎம்ஐல போய் சிக்கிக்காதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க கடன் படுறதுலயும். இந்த உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வருமானம் வரும். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பழைய சொந்தம் அல்லது பழைய உறவு அல்லது நட்பு உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய ஐடியாக்கள்ல புகுத்தி பிசினஸ் பண்ண நினைப்பீங்க. முயற்சி பண்ணுங்க. பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்களுடைய திறமையை மட்டும் பயன்படுத்தி செய்றீங்கன்னா செய்யுங்க, மாத்தி யோசிச்சு செய்யுங்க, வெற்றி உண்டு. வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான செய்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கடுமையான முயற்சி செய்வீங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சகோதர வழி உறவுகள் மனக்கசப்புகளை தரும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை சில சொந்தங்கள் அல்லது உறவுகளின் இல்லத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினரை சந்திக்கக்கூடிய வாய்ப்போ அல்லது பழைய நட்பை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்போ இந்த காலகட்டத்தில் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே பாத்தீங்கன்னாக்கா வருமானம் எல்லாம் வரும், பிரச்சனை கிடையாது. சொத்துக்கள் வாங்குறது அல்லது சொத்து விற்கிறது, இது மாதிரியான சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறையவே ஏற்படும். வீடு மாற்றம், வாகன மாற்றம், இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அடுத்தது அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. கணவன் மனைவி உறவு நிலையில சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். கணவன் மனைவிக்குள்ள அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது இந்த காலகட்டத்துல நல்லது. உடல்நல விஷயத்துல எப்பயுமே கூடுதல் கவனம் செலுத்திங்க. அதே போல பொருளாதார ரீதியாக பெனிஃபிட் அடைவீங்க, வருமானம் வரும், அதை எக்ஸ்பென்சஸும் பண்ணுவீங்க. சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் ஆகும். வாகன மாற்றம், இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ் ஆகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வழி உறவுகளால மனக்கசப்புக்கள், பிரச்சனைகள் வரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே பயணங்கள், அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கிறதோ அல்லது இடமாற்றம் அமையிறதோ, ஊர் விட்டு வேற இடத்துக்கு போறதோ போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே இந்த சகோதர வழி உறவுலாம் கொஞ்சம் மனக்கசப்பை இந்த காலகட்டத்தில் தரும். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. பூர்வீக சொத்து போன்றவற்றில் சில வில்லங்கங்கள், சில பிரச்சனைகள் வரலாம். அவற்றில் வந்து கொஞ்சம் ஒரு மாசம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துக்கு போகும்போது அது உங்களுக்கு பாசிட்டிவாவே முடிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமையில துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு வெற்றிகளை தரும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு பக்கம் வேதனை இருந்தாலும் இன்னொரு பக்கம் வளர்ச்சியும் உண்டு. உங்களுடைய வேதனைக்கு தகுந்த அளவுக்கு வெற்றியும் உண்டு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.